உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் டெட்ராய்டில் நடைபெற்ற Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததா நம் அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட பர்வீன் சுல்தானா அவர்கள் வர இருக்கிறார். பர்வீன்ட்ட எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம், பர்வீன் வந்து ஒரு பேராசிரியை, தமிழ் இலக்கியத்தில் கம்பராமாயணத்தை பேசக்கூடியவர், சிலப்பதிகாரத்தை கரைத்து குடித்தவர், எல்லாம் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை எவ்வளவு எளிமையாக சொன்னால் நம்மை மாதிரியான மூளைகளுக்கு போய் சேருமோ அப்படி சொல்லக்கூடிய திறமையும் பெற்றவர் பர்வீன் சுல்தானா அவர்கள். அப்படி கருத்துக்களை எளிமையாக சொல்லக்கூடியவர் எதை பற்றி பேசினால் சரியாக இருக்கும்? அவர் பேசக்கூடிய தலைப்பு ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து, ஐம்பது ஆண்டு காலம் தமிழை புலம் பெயர்ந்து வாழ்ந்த மண்ணில் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மிச்சிகன் தமிழ் சங்கத்தின் பொன்விழா. மிக மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் இன்றைய மிச்சிகன் தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்கள், அன்பு தலைவர் திருமலை, எல்லோருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்கின்ற ஒரு அற்புதமான பரண் மேலே இருக்கின்ற பாத்திரத்தை எடுத்து என்னை விளக்கி அதில் சமைத்து பரிமாற சொல்லியிருக்கிறார் மீரா அவர்கள். நான் ஒரு அடிப்படையில் ஒரு ஆசிரியை. ஒரு ஆசிரியையாக என்னுடைய வெள்ளி விழா. கல்வியை சொல்லித் தருவது என்பது என் பணி. ஆனால் இன்றைய தலைமுறையில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் கல்வி பணியை முன்னெடுக்கின்ற பொழுது இன்றைய தலைமுறை ஏதோ ஒரு இடத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறதோ என்று நான் தவிக்கின்ற பொழுதுதான் இந்த தலைப்பு என்னை வந்து சேர்ந்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட என் நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் நீங்கள் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக பேசுறீங்க, எல்லாம் ஒரு மூணு மாதம் வரைக்கும் தாங்குது, அதுக்கப்புறமா மறுபடியும் வேற யாருடைய பேச்சையாவது இல்லைன்னா உங்க பேச்சையாவது கேட்க வேண்டியிருக்கு, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஏனென்றால் பேச்சை வெறும் பேச்சாக மட்டுமே வைத்து கொண்டிருந்தால் அது மூன்று மாதத்தில் அல்ல, மூன்று மணி நேரத்திலேயே தணிந்து போகும். என்றைக்கு அதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றோமோ அப்பொழுது வாழ்க்கையில் எந்த சொல்லும் மிகப்பெரிய வரமாக நம்மை வந்து சேர்கிறது. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அப்ளிகேஷன்ற ஒரு சொல் வந்துருச்சு இன்னைக்கு. மேத்தமேட்டிக்ஸா அப்ளைடு மேத்தமேட்டிக்ஸ், சைக்காலஜியா அப்ளைடு சைக்காலஜி, நான் அப்ளைடு லிட்ரேச்சர். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தால் மட்டும்தான் அது காலம் கடந்து நிற்கும். நான் ஒரு விஷயம் சொல்லவா? ஐம்பது ஆண்டுகள் பொன் விழான்னு நம்ம கொண்டாடுறோம்ல, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளி விழான்னு கொண்டாடுறோம், நிறைய பேர் பிறந்த நாள் கூட கொண்டாடுறோம்ல. ஏன் கொண்டாடுறோம்? என்னன்னா ஐம்பது வருஷம் உயிரோட இருந்திருக்கோம், உயிர்ப்போடு இருந்திருக்கோம், அதை கொண்டாடுகின்ற நாள் தான் இது. இந்த உயிர்ப்போடு இருப்பது என்பது எது? வெறும் வார்த்தைகளா? சில பேர் இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன் கவலைப்படாத. வெறும் சொற்கள் அல்ல வாழ்க்கை. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. நான் உன்னை நிறைய அன்பு செய்கிறேன். சரி, எப்படி காட்டு, எப்படி இதை நான் புரிய வைக்கிறது? இது வெறும் ஏட்டு சுரக்காய் தான். எழுதி வைத்த சுரைக்காய் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள், கறி சமைக்க முடியாது. அன்பு இருக்கிறதா காட்டு. நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன். அனுபவமாக ஒரு விஷயம் மாறுகின்ற பொழுது இந்த உலகத்தில் பல விஷயங்களை நீங்கள் மாற்றிவிடலாம்.
நான் ரொம்ப பேரன்புக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் வந்த ஒரு செய்திங்க. ஒரு மனிதர் மனைவியை இழந்தவர், உறவுகள் யாரும் இல்லை, ஒரு நாயை எடுத்து வளர்த்திருக்கிறார். அந்த நாய் வந்து ஏழு வருஷம் அவரோட வாழ்ந்திருக்குங்க. அந்த பெரியவருக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு வயது ஆகின்ற பொழுது அவருக்கு ஏதோ மன ஒரு அழுத்தத்தினால் அவருக்கு ஒரு இதய நோய் வந்திருக்கு. அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அவர் அப்படியே சுருண்டு படுத்த பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. நான் எப்பவும் சொல்லுவது, சொல்லில் உயர்ந்த சொல் செயல். செயல்தான் உயர்ந்த சொல், வெறும் சொல்லல்ல. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக ஆம்புலன்ஸ் வருதுங்க. ஆம்புலன்ஸில் அந்த ஐயாவை ஏற்றிட்டாங்க. அந்த நாய் வெளியில் ஓடி வருதுங்க. நாய்க்கு கதவு திறக்கல, கதவு மூடிருச்சுங்க. அந்த டிரைவர் இருக்கார்ல, அவர் வேகமாக ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிறார். ஏழு எட்டு கிலோமீட்டருங்க அந்த நாய் பின்னால் ஓடி வருதுங்க. ஆம்புலன்ஸ் எந்த வேகத்தில் போகுதோ அந்த வேகத்தில் ஓடி வருது. அந்த டிரைவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, அப்படியே அந்த வண்டியை அப்படி பார்க் பண்ணி நிறுத்தினாருங்க ஒரு இடத்துல. இறங்கி வந்து பின்னால் ஒரு கதவை திறந்தார். இந்த நாய் என்ன தெரியுமா பண்ணுச்சு, உடனே உள்ளே போயிடுச்சுங்க. கதவை மூடிட்டு அவர் வண்டி எடுத்துட்டார். இவ்வளோதான் செய்தி. ஆனால் நான் எப்படி தெரியுமா இதை புரிஞ்சுக்கிறேன், எது அந்த டிரைவரை ஓரம் கட்டி அந்த வண்டியை இறக்கி அந்த கதவை திறக்க வச்சது. உள்ளே போச்சு இல்லை நாய். நான் சொல்கிறேன், அந்த ஐயாவுக்கு எமர்ஜென்சியில் போய் அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிடைக்குதா என்னன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த நாய் உள்ளே போச்சு இல்லை, அதுவே ஃபர்ஸ்ட் எய்ட் தான், அதுவே பெரிய ஃபர்ஸ்ட் எய்ட் தான். நீங்கள் அந்த ஐந்தறிவு என்று சொல்லுகின்றோமே, அந்த உயிர் காட்டுகின்ற அந்த சின்சியாரிட்டியையும் அந்த கமிட்மெண்ட்டையும் நீங்கள் காட்டுனீங்கன்னா எந்த ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தாலும் தன்னுடைய ஆம்புலன்ஸை நிறுத்தி பூட்டப்பட்ட எமர்ஜென்சி கதவையும் திறந்து உங்களுக்கு உள்ளே செல்வதற்கான வழியை அவர்களால் ஏற்படுத்தி தர முடியும் என்பதுதான் செயலினுடைய வீரியம். பல நேரங்களில் நம்ம பிராக்டிக்கலாக யோசிக்கிறதே இல்லை, எல்லாமே தியரி தான். யாரு பிராக்டிக்கலா யோசிப்பாங்களோ, வசிட்டர் எல்லா அறிவுரைகளையும் சொன்னார், அவர் வந்து தியரி டீச்சர் தான். ஆனால் ராமனை இந்த உலகத்திற்கு காட்டிய பிராக்டிக்கல் டீச்சர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் என்ற பிராக்டிக்கல் டீச்சர் வராம இருந்திருந்தா ராமனுக்கு இந்த புகழ் கிடைத்திருக்குமான்னு சொல்லவே முடியாத அளவிற்கு பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுதுதான் நமக்கு சில விஷயங்கள் புரியுது. இப்ப நான் டீச்சர்னு சொன்னேன்ல, ஏன் டீச்சர் ஆனேன்னு தெரியுமா? நான் இது வரைக்கும் சொன்னதில்லைம்மா. எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் எது சொன்னாலும் டீச்சருக்கு புரியாது.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் நான். குழந்தையினுடைய சொல்லை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சுக்கிறதுக்காகவே டீச்சர் ஆனேன் நான். எனக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை உண்டு. நீங்கள் சொல்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு புரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வச்சுக்கிட்டு டீச்சரால் கிளாஸ் நடத்த முடியுமா? எப்போவுமே டீச்சருக்கும் எனக்கும் ஒரு விதமான ஒரு பனிப்போர் நடந்துகிட்டே இருக்கும். டீச்சர் ஆகும்பொழுது சைக்காலஜி படித்தேன். நான் சைக்காலஜி படிக்கின்ற பொழுது பல்வேறு முறையில் குழந்தைகளை வளர்த்தெடுப்பது எப்படி, அவர்களுக்கு பாடம் சொல்லித் தருவது எப்படின்னா ஃபுல்லாக தகுதியான ஒரு ஆசிரியர் ஆயிட்டேன் நான். என்னுடைய கல்லூரியில் நான் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும் நான் அந்த கல்லூரி சேர்ந்து. அன்னைக்கு பார்த்து எனக்கு வடக்கில் வாஸ்துல சனி, அங்கே தான் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது. கலரிங் காம்படிஷன் நடத்துனாங்க. கலரிங் காம்படிஷன் நடத்தும் பொழுது நான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறேங்க, I am a very good டீச்சர்னு. நான் இதை சொல்லுகின்ற பொழுது சொல்கிறேன், எப்பொழுது உங்களுடைய அறிவு அனுபவமாக வெடிக்குமோ அப்பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுமே தவிர வெறும் அறிவை வைத்துக்கொண்டு எதுவும் செய்துவிட முடியாது என்று இந்த சம்பவம் எனக்கு உணர்த்திய வினாடியை சொல்கிறேன் நான்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarmas.
Detroit Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு தொடர்கிறது.
கலரிங் காம்படிஷன் பசங்க இருபத்தி நாலு பேர், எல்லாரும் வந்து கற்றலில் குறைபாடுடைய குழந்தைகள், ஆறு ஏழாம் வகுப்பு குழந்தைகள், எல்லாம் கலரிங் பண்ணிட்டாங்க. மூணே மூணு தான் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எது தெரியுமா? ஒரு குழந்தை வரைஞ்சி இருந்ததுங்க, ஒரு பெரிய மரம், வேரெல்லாம் விரல்கள். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டேன். செகண்ட் ப்ரைஸ் எதுக்கு தெரியுமா? ஒரு குதிரை இப்படி மேலே பறக்குது, பறக்கிற குதிரை பென்சில், அந்த இறகு மட்டும் கலர், அது கொடுத்துட்டேன். மூணாவது சும்மா ஒரு வயல்வெளி அழகாக வரைஞ்சிருந்து அது கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்படி கீழே இறங்குறேங்க, ஒரு குழந்தை வந்து நின்னுதுங்க என்கிட்ட. அவங்க அம்மா இல்லை, அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க, ஆஸ்க் ஆஸ்க். அந்த குழந்தை என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? Where is my prize? என்ன இல்லை, no prize, better luck next time. உடனே அந்த குழந்தை இப்படி திரும்பி பார்க்குதுங்க அவங்க அம்மாவை. அவங்க அம்மா இல்லை, ஆஸ்க் ஆஸ்க் ஆஸ்க்குங்குது. அந்த குழந்தை அப்படியே என்னை இப்படி கையை மறைச்சி பிடிச்சிட்டு, கிவ் மீ my price, வா நீ எடு உன் பேப்பரை எடுன்னு. இருபத்தி நாலு பேப்பரில் அந்த குழந்தை ஒரு பேப்பரை சரேல்னு உருவிருச்சிங்க. செவப்பா ஏதோ வரைஞ்சிருக்கு, கருப்பாக ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். What is this?
Sky, what is the colour of the sky? Blue. என்ன வரைஞ்சிருக்க நீ? Red. Colouring competition. What is the colour of the moon? Half white. என்ன வரைஞ்சி வச்சிருக்க? Black. No prize. No miss, I am right. Where is my prize? Hey, என்னப்பா, எப்படிப்பா உனக்கு பிரைஸ் எப்படிப்பா கொடுக்க முடியும்? கலரிங் காம்படிஷன்ப்பா, நீ எதுக்குப்பா சிவப்பா வரைஞ்சி வச்சிருக்கேன்னு கேட்டா சொன்னா பாருங்க பதில். இன்றைக்கு என் வானம் கோபமாக இருக்கிறது miss. Today my sky is angry. My sky is angry, so the moon is black. அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆக்சுவலி. ஏன்னா அது கலரிங் காம்படிஷன். பிராக்டிக்கலா வருகின்ற பொழுது எனக்கு சில வெளிச்சங்களை அது தருகிறது. எங்க தப்பு செஞ்ச உடனே மூஞ்சி எப்படி தெரியுமா வச்சிட்டு இருக்கிறான் என் பையன். இப்படி கையில தூக்கிட்டு வந்தேன்ல ஃபர்ஸ்ட் டே, அந்த மூஞ்சில நிக்கிறாங்க. மனதில் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு பிராக்டிக்கலா நீங்க வெளிப்படுத்தவில்லை என்றால், பிராக்டிக்கலா அது கொண்டு வரலனா, அனுபவத்தில் நீங்கள் காணவில்லை என்றால் எந்த சுரக்காயும் கறிக்கு உதவாது என்பதுதான் பழமையான ஒரு விஷயம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. சின்ன வயசுல இருந்து நான் சொல்றேன், உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் எது தெரியுமா? தேவையான சமயத்தில் கற்றது மறந்து போவது. கர்ணனுக்கு கிடைத்தது அந்த சாபம். மிகப்பெரிய வரம் எது தெரியுமா? தேவைப்படுகின்ற பொழுது கற்றது நினைவிற்கு வருவது. நாங்க சின்ன குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோங்க, ஒரு பிள்ளைங்க. நான் அவளை இந்த வயசுல இருந்து பார்க்கிறேன். மீராமாவுடைய பிள்ளை ஒரு பத்து நிமிஷத்துல அவ ஆடன அந்த அம்மன் ஆட்டம் இருக்குல்ல, கட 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 கடன்னு நம்ம எங்க எல்லார் கையிலயும் அந்த ஒன்னே முக்கால் மணிக்கான டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. அவ கிரைசிஸ் வரும்போது அப்படி பண்ணாங்க. உணர்வின் அடிப்படையானதுதான் எல்லாம். அந்த எல்லாமாக இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதை நாம் உருவாக்கவில்லையோ அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. உருவாக்க பழகிக் கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் கற்ற கல்வியை சிறிதளவாக இருந்தாலும் பெண்களே நீங்கள் அதை பயன்படுத்துங்கள். ஆண்களே நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் மனைவிமார்களும் பிள்ளைகளும் பயன்படுத்த அனுமதி கொடுங்கள். ஏனென்றால் நான் மகிழ்கிறேன். அமெரிக்கா நாட்டிலே ஆங்கிலம்தான் பேசுகிறார்கள் என்ற பொழுது இரண்டு பிஞ்சு குழந்தைகள் வந்து செந்தமிழில் பேசி நம்மை எல்லாம் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஐம்பது ஆண்டு கால மிச்சிகன் தமிழ்ச்சங்கத்தின் விளைச்சலாக நான் இந்த இரண்டு குழந்தைகளை பார்க்கிறேன். அவர்கள் பேசிய பேச்சும் அவர்கள் எடுத்து கையாண்ட அந்த பழமொழியினுடைய பொருளும் என் மனதை அவ்வளவு மகிழ்ச்சி உறச் செய்திருக்கிறது. ஏட்டுச் சுரக்காயாக அது இல்லாமல் கறிக்கு உதவுகின்ற சுரைக்காயாக நீங்கள் விதைத்து வளர்த்திருக்கிறீர்கள். பரன் மீது இருந்த மொழியை நம் கைக்கு எடுத்து தந்த இந்த கல்யாண மாலைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பழமொழி இப்போ புதுமொழியாச்சு. பேச்சரங்கில் பணம் பாதாளம் வரை பாயும். பேச வருகிறார் pulavar ramalingam அடுத்த வாரம்.
ஒருத்தர் ரூபா நோட்டை பார்த்துட்டு பேசினா, சின்ன துண்டு காகிதம் உனக்கு எவ்வளவு அதிகாரம், எவ்வளவு ஆணவம்னா, அந்த காகிதம் அவனை பார்த்து சொன்னது, நான் கசங்கினாலும் கிழிந்தாலும் அழுக்கடைந்தாலும் என் வாழ்நாளில் ஒரு நாள் கூட டஸ்ட்பின்னை பார்த்ததே கிடையாது என்று அந்த காகித துண்டு சொன்னது பத்தியா? அதுதான் பணத்தினுடைய பலம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai டாட் காம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.